ஃப்ரெண்ட்ஸ், IITயில் தான் வந்து ஒரு நிரந்தரமான அரசு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இதில் போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் இளநிலை உதவியாளர் கேட்டகரி, ஜூனியர் இன்ஜினியர் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பல பதவிகள் கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கெலாம் வந்து ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 35,400 இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி உங்களுக்கான சேலரி வந்து உங்களுக்கு வந்து சேஞ்ச் ஆகும். ஃப்ரெஷர்ஸும் இதுக்கு எலிஜிபிள் தான். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 26 அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ IIT மெட்ராஸ்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா group A level, group B level, group C லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. குரூப் ஏ லெவல் போஸ்டிங்ஸ்லாம் வந்து பாருங்கள் deputy registrar category, senior technical officer, executive engineer, அதுக்கப்புறம் HVAC officer, technical officer, assistant registrar, assistant executive engineer இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. குரூப் பியில் வந்து ஜூனியர் இன்ஜினியர் லெவலில் போஸ்டிங்ஸ் இருக்குது. குரூப் சி வந்து பாருங்கள் ஜூனியர் அசிஸ்டன்ட், அதாவது இளநிலை உதவியாளர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டுமே வந்து பாருங்கள் ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்குலாம் வந்து 27 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. அதை நான் உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன். ஸோ ஜூனியர் இன்ஜினியருக்கு வந்து 32 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி வந்து அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் இதுக்கெலாம் வந்து பாருங்கள் 45 வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி, எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியருக்குலாம் 56, ஸோ டெப்டி ரெஜிஸ்டருக்குலாம் 50 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு ஒரு கேட்டகரிக்கும் வந்து பாருங்கள் சேலரி வந்து pay level 12, pay level 11, so 10 அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஃபஸ்ட்டு மந்த் சேலரியே வந்து 35,000க்கு மேலே தான் வந்து இருக்கும். ஏன்னா லெவல் வாரியாக சேலரி வந்து கொடுத்துருக்காங்க. ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து 21,700 சம்திங் இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து வரும். அதேமாதிரி உங்களுக்கு ஜூனியர் இன்ஜினியராக இருந்தால் 35,400 உங்களுக்கான பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்ஸ் வந்து இருக்கும். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. ஸோ ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 26 அக்டோபர் வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான். உங்களுக்கு போஸ்டிங் வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து இருக்க போது. நீங்கள் அப்ளிகேஷன் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதையுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் ஸோ குரூப் ஏ லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் 1200 ரூபா ஃபீஸு. குரூப் பி, குரூப் சிக்கெலாம் வந்து பாருங்கள் 600 ரூபா வந்து ஃபீஸ் இருக்கும். இதில் வந்து எஸ்சி, எஸ்டி, பிடபிள்டி, ஃபீமேலுக்குலாம் வந்து ஃபீஸ் வந்து கிடையாது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க தான் வந்து அந்த ஃபீஸை வந்து நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் ஏஜ் லிமிட் சொன்ன பற்றில as per the government norms படி உங்களுக்கு எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கேயே வந்து பாருங்கள் அது வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. ஸோ இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் ஆர்ட்ஸு, சயின்ஸு இல்லைனா ஹியூமனிட்டிஸ் இந்த மாதிரி நீங்கள் காமர்ஸ் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். 60% ஆஃபோட டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். நாலேஜ் வந்து பாருங்கள் கம்ப்யூட்டர் இதில் ஆப்ரேஷனில் வந்து உங்களுக்கு நாலேஜுமே வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 12 வேகன்சி வந்து இருக்குது. இந்த ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கு வந்து ஃப்ரெஷர்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பாருங்கள் ஜூனியர் இன்ஜினியர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா 9 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கெல்லாம் சிவில் இன்ஜினியரிங், எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங், HVACக்கெலாம் வந்து பாருங்கள் நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அதோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க சிவில் இன்ஜினியரிங்க்கு. அதே டிப்ளமோவாக இருந்தால் வந்து பாருங்கள் உங்களுக்கு 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. டிப்ளமோவில் நீங்கள் சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். ஆனால் உங்ககிட்ட 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
அதே மாதிரி எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்ஜினியரிங்கில் வந்து எலக்ட்ரிக்கல் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். 2 இயர்ஸ் வந்து ரெலவெண்ட் ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஹெச்விஏசிக்கும் அதே மாதிரி தான் உங்களுக்கு ஆர்என்டிசி, அதாவது ரெஃப்ரிஜரேஷன் ஏர் கண்டிஷனிங் வந்து நீங்கள் முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியருக்கு வந்து பாருங்கள், எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா எம்இ எம்டெக் வந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி பிஇ பிடெக்கில் எலக்ட்ரிக்கல் முடிச்சவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தோன்னா இந்த ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கு மட்டும் ஃப்ரெஷர்ஸ் எலிஜிபிள். மீதி இருக்கிற கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு 3, 2 இயர்ஸ், 5 இயர்ஸ் இந்த மாதிரி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பாருங்கள், அந்த ஜூனியர் அசிஸ்டன்ட் கேட்டகரி கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அதில் குவாலிஃபிகேஷன் எலிஜிபிளாக இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டெக்னிக்கல் ஆஃபீஸருக்குமே மாஸ்டர் டிகிரியில் வந்து ஃபிசியோதெரப்பி முடிச்சவங்க அப்ளை பண்ணலாம். ஹெச்விஏசி ஆஃபீஸருக்கு வந்து பாருங்கள், பிஇ பிடெக்கில் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சவங்க அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். ஸோ எக்ஸிக்யூட்டிவ்க்கும் அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நீங்கள் ஒன் பை ஒன்னாக செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சேலரி வந்து உங்களுக்கு வேறு லெவலில் வந்து இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து கேட்டிருக்காங்க. அது வந்து பார்த்தோன்னா ஒரு சில கேட்டகரிக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 2 இயர்ஸ், 5 இயர்ஸ் அந்த மாதிரி வந்து இருக்குது. ஒரு சில கேட்டகரிக்கு 8 இயர்ஸ் வரைக்குமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ செலெக்ஷன் மெத்தட் வந்து பாருங்கள், உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ட்ரேட் டெஸ்ட் இல்லைனா ஸ்கில் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஒரு சில கேட்டகரிக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய கேட்டகரிக்கெலாம் வந்து பார்த்தோன்னா டேரெக்டாக வந்து உங்களுக்கு இன்டர்வியூ வச்சு கூட உங்களுக்கு வந்து ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ மற்றபடி மீதி இருக்கிற கேட்டகரிக்கு சிபிடி எக்ஸாம் இருக்கும். அதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ட்ரேட் டெஸ்ட் இல்லைனா ஸ்கில் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா ஹெல்ப்லைனுக்கு வந்து பாருங்கள், இங்கே இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. அந்த இமெயிலுக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கூட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.